ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் மூடி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம அழகான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கம்பி எடுத்துக்கோங்க. கம்பி வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி விட்ட பின்னாடி அந்த மூடி வச்சோம் இல்லையா, அந்த மூடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஓட்டையாக நீங்கள் கொஞ்சம் தள்ளி தள்ளி நீங்கள் நேராக ஓட்டை போட்டு விட்டுக்கணுங்க. நான் எப்படி காமிக்கிற பாருங்கள், இதே போல் நீங்கள் நேராக கொஞ்சம் தள்ளி தள்ளி அந்த மூடி ஃபுல்லாக ஓட்டை போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கம்மல்லாம் அங்கங்கே இருக்கு இல்லையா, அந்த கம்மல் ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கம்மல் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நீங்கள் ஒவ்வொரு ஓட்டையில் ஒவ்வொரு கம்மலாக போட்டு பேக் சைடில் நீங்கள் பட்டன் நீங்கள் போட்டு விட்டுடலாங்க. இதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூடி ஃபுல்லாகவே நீங்கள் கம்மல் போட்டு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டா போதுங்க. டக்கு நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கம்மல் நம்ம அங்கங்கே தேட வேண்டிய அவசியம் இருக்காது. திருகாணி எதுவுமே தொலைஞ்சு போகாமல் அப்படியே இருக்குங்க. பார்க்கவுமே ரொம்ப நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டைமும் சேவ் ஆகும், ஸ்பேஸும் சேவ் ஆகும். கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த டப்பா மூடி ஃபுல்லாக கம்மல் போட்டு விட்ட பின்னாடி அதை எங்கேயாச்சும் நம்ம மாட்டி வைக்கனாலும் மாட்டி வச்சுக்கலாங்க. அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த மூடி மேலே ஒரு ஓட்டை போல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு நூல் எடுத்து நீங்கள் நல்லா நீங்கள் டைட்டாக கட்டி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் எங்கே வேணாலும் மாட்டி வச்சுக்கலாங்க. இங்கே எப்பவும் போல் எந்த இடங்கள் வேணாலும் நீங்கள் மாட்டி வச்சுட்டு உங்களுக்கு எப்போல்லாம் கம்மல் தேவையோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்து வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் டப்பாக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ப்ரூ காஃபி தூள்லாம் இருக்கு இல்லையா, ஒரு மாதிரி கட்டி கட்டும் இல்லையா, அந்த மாதிரி ப்ரூ காஃபியை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கட்டி கட்டின ப்ரூ காஃபியை நீங்கள் இந்த கப்புக்குள்ளே கொட்டிட்டு அது கூடவே நீங்கள் கொஞ்சம் போல் விளக்கெண்ணெய் அப்படிலாம் நீங்கள் பூஜைக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் போல் மட்டும் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் காஃபி தூள் ரெண்டும் நீங்கள் கை வச்சுட்டு நல்லா நீங்கள் எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி இந்த பிளாஸ்டிக் கப்பை சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்துகிட்டு இந்த காஃபி தூள் எண்ணெய் ரெண்டுமே நீங்கள் இந்த அகல் விளக்குக்குள்ளே நீங்கள் போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிராம்பு போல் அகல் விளக்குக்குள்ளே சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டோட காம்பு தாங்க, அதை நீங்கள் எடுத்து அகல் விளக்குக்குள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு கற்பூரம் போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கற்பூரத்தை நீங்கள் நல்லா நசுக்கிட்டு அந்த அகல் விளக்குலேயே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் இந்த அகல் விளக்கை நீங்கள் பற்ற வச்சுக்கோங்க.
இது நெருப்பு எரிய எரிய நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடே நல்ல ஒரு ஸ்மெல் வருங்க. இது எதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணணும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் ஒரு ஆறு மணிக்கு கிட்டங்க உங்கள் வீட்டில் நிறைய கொசு வரும் இல்லையா, அந்த டைமில் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த அகல் விளக்கை ஏற்றி வச்ச பின்னாடி வீடு ஃபுல்லாக இதோட நெருப்பை நீங்கள் காமிச்சாலே போதுங்க. இதோட வாசனைக்கு ஒரே ஒரு கொசு கூட உங்கள் வீட்டு பக்கம் வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா லேடிஸ் எல்லாருமே இருப்பாங்க. எல்லாருமே நார்மல் சுடிதார் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நார்மல் சுடிதார் யூஸ் பண்ணும்போதும் நம்ம அடிக்கடிக்கு துணி காய போடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் நாடெல்லாம் உள்ளுக்குள்ளே போயிருங்க. அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போயிடுச்சுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா துணி துவைச்சி போட்டு காய போட்டு அப்படியே மடிச்சு வச்சுருப்பீங்க. எங்கேயாச்சும் வெளியில் போகும்போது டக்குன்னு எடுத்துகிட்டு போட்டு போக முடியாது. அதை நீங்கள் உக்காந்துட்டு நாடாக போட்டு போட்டு போகிறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆயிரும். அந்த மாதிரி டைம் வேஸ்ட் ஆகாமல் இருக்க இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். அந்த பேண்ட்டு நாடாக இருக்குல்லையா, ரெண்டு பக்கமும் நீங்கள் நல்லா ஒரு பெரிய முடிச்சாக நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லாஸ்ட்டில் நீங்கள் ஒரு பெரிய முடிச்சு நீங்கள் போட்டாலே போதுங்க. அந்த நாடை உள்ளுக்குள்ளே எப்போவுமே போகவே போகாது, அப்படியே இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் எவ்வளோ வெங்காயம் வாங்கி வச்சாலும் சரிங்க, இந்த ட்ரிக்ஸ் ஒன்று தெரிஞ்சால் போதுங்க. எத்தனை மாதமானாலுமே வெங்காயம் கெட்டு போகாது. நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்குங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் எப்படி இதில் காமிக்கணும், இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் வெங்காயத்தை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஃபஸ்ட் நீங்கள் எவ்வளோ வெங்காயம் வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் ஒரு மரத்துலேயோ இல்லை கீழேயோ கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்து மேலே அந்த வெங்காயத்தோல் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் லைட்டாக கை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது அதுவும் மேலால் ஒரு வெங்காயத்தோல் வருங்க. அந்த வெங்காயத்தோல் ஃபுல்லாக நீங்கள் எடுத்து விட்டுக்கோங்க. இதே போல் உங்கள் வீட்டில் எத்தனை கிலோ வெங்காயம் வாங்கி வச்சாலும் சரிங்க, அந்த மேலே இருக்கிற வெங்காயத்தோலை நீங்கள் லைட்டாக நீங்கள் கை வச்சு ப்ரெஸ் பண்ணாலே அந்த வெங்காயத்தோல் ஃபுல்லாக வந்துருங்க. நான் பாருங்கள் எல்லா வெங்காயத்து மேலேயுமே அந்த தோல் ஃபுல்லாக எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ வெங்காயத்தோல் வந்திருக்குன்னுட்டு. இந்த வெங்காயத்தோல் நம்ம தனியாக தள்ளிக்கலாங்க. நம்ம க்ளீன் பண்ணி வெங்காயத்தை அப்படி நீங்கள் வச்சுக்கணுங்க. நம்ம க்ளீன் பண்ண வெங்காயம் இருக்கு இல்லையா, அந்த வெங்காயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வெங்காயம் ஈரத்தன்மையோடவோ அப்படி இல்லை ஏதாச்சும் கெட்டு போயிருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நீங்கள் வெங்காயத்தை எப்படி நீங்கள் செக் பண்ணணும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே செக் பண்ணாமல் வெங்காயத்தோட மேலே தண்டு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடங்கள் நீங்கள் கை வச்சு நல்லா நீங்கள் அழுத்தி பாருங்கள். ஏன்னா வெங்காயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சென்ட்ரல் ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போயிடுங்க. அந்த வெங்காயத்தோட சென்ட்ரலில் கெட்டு போச்சுன்னா அந்த வெங்காயம் மேலே ஃபுல்லாக கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் வெங்காயத்தில் ஏதாச்சும் கெட்டு போயிருந்தாலும் அப்படிலாம் லைட்டாக வதங்கி போன மாதிரி இருந்தாலுமே நீங்கள் அந்த வெங்காயத்தை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இருக்கிற வெங்காயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து நீங்கள் வச்சுக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா இருக்கிற வெங்காயம் தனியாக வச்சுருக்கேன். ஒரு மூணு வெங்காயம் போல் நல்லா இல்லைங்க. அதனால் அந்த மூணு வெங்காயத்தை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி வெங்காயத்தை நீங்கள் நல்ல வெங்காயத்துக்கும் நீங்கள் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக நல்லா வெங்காயம் எல்லாமே கெட்டு போயிடும். எப்போ நீங்கள் வெங்காயம் வாங்கினாலுமே அந்த வெங்காயத்தோட தண்டு பகுதியும் கீழ் பகுதியும் நீங்கள் நல்லா கெட்டியாக இருக்குன்னு சொல்லி தொட்டு பார்த்து நீங்கள் வாங்க. அப்போ தாங்க எல்லா வெங்காயம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி பை நீங்கள் எடுத்துக்கோங்க. அரிசி பை நான் பார்த்தேன் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்குங்க. இப்போ நான் பாருங்கள், அரிசி பை ரெண்டாக நான் மடித்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை நீங்கள் எப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ண நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட எடுத்துக்கலாங்க. அப்படிலாம் நீங்கள் அரிசி பேக் எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி பேக் எடுத்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நீங்கள் அரிசி நீங்கள் எல்லா பக்கம் நல்லா நீங்கள் பரப்பி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெங்காயம் இருந்தாலும் சரிங்க, அந்த வெங்காயம் ஃபுல்லாகவே இந்த பேக் மேலே நம்ம போட்டுக்கலாங்க. வெங்காயம்லாம் பார்த்து நல்லா காத்தோட்டமாக நல்லா படுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒட்டியும் போடாமல் ஒன்றுக்கு மேலே ஒன்றா வெங்காயத்தை போடவும் கூடாதுங்க. பாருங்கள், எல்லா வெங்காயம் நான் போட்டுட்டு ஒரே ஒரு வெங்காயம் கூட மேலே போடாமல் எல்லாமே வெங்காயத்தை தனித்தனியாக வச்சுருக்குங்க. வெங்காயம் போட்டு விட்ட பின்னாடி மறுபடியுமே நீங்கள் இன்னொரு டீஸ்பூனுக்கு நீங்கள் அரிசி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரேஷன் அரிசி தாங்க சேர்த்துருக்கேன். அரிசி நீங்கள் சேர்த்து பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மேலால் ஒரு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் நீங்கள் தூவிக்கணுங்க. எதுக்காக நம்ம மஞ்சள் தூள் தூவுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வெங்காயம் வச்சாலே சின்ன சின்ன வண்டு வந்துருங்க. சின்ன சின்ன வண்டுனா சின்ன சின்ன குட்டி குட்டி ஒரு பூச்சிமாக இருக்கு இல்லையா, அது வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க, கெட்டு போகாமல் இருக்க இந்த மஞ்சள் தூள் ரொம்ப யூஸ் ஆகுங்க. இந்த மஞ்சள் தூளை எல்லா வெங்காயத்து மேலே போட்டுட்டு நல்லா நீங்கள் கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை நீங்கள் அந்த கவர் இருக்கு இல்லையா, அந்த பேகு கவர் இருக்கு இல்லையா, லாஸ்ட்டில் நல்லா நீங்கள் ஒரு ரெண்டு மடி போல் மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மடித்து விட்டுட்டு உங்கள் கிச்சனில் எங்கேயாச்சும் நீங்கள் வச்சுக்கலாங்க. இதை நீங்கள் வெயிலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படிலாம் நீங்கள் ஃபேன் காற்றுலேயே வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்கள் கிச்சனில் உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடங்கள நீங்கள் வச்சு விட்டு இந்த மாதிரி நீங்கள் மடிச்சு விட்டாலே போதுங்க. ஒரே ஒரு வெங்காயம் கூட கெட்டும் போகாது. அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் எதுவுமே உருண்டு போகாது. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா வீட்லேயுமே அரிசி பேக் இருக்கும் இல்லையா, அந்த அரிசி பேக்கை மேலே இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு வெங்காயம் கெட்டு போகாமல் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க, அவ்வளோ சூப்பர் ரிசல்ட்டாக இருக்குங்க.
கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.